நம்ம தல dhoni கேப்டன்சி எடுத்துட்டாலே அது வேற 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 மாதிரி இருக்கும் என்றே சொல்லாங்க. இந்த நிலையில வந்துட்டு அதாவது ஜிடிக்கு எதிராக ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காரு. ஜிடி அண்ட் சிஎஸ்கே வர்ற ஃப்ரைடே வந்துட்டு மோதுறாங்க. இந்த நிலையில நமக்கு வந்த செய்தி என்னன்னா, அதாவது வார்ம் அப்ல அதிக நேரம், அதாவது ஒரு 2 பேர் தொடக்க வீரர் இறங்கியிருக்காங்க. மேலும் மிட்சல் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ், அதாவது தியாகம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. உங்களுக்கே தெரியும், சென்னை டீமோட ஒரு மிகப்பெரிய வீக்னஸே இந்த பாலா போன ரஹானே தான். தொடக்கத்தில் இறங்கி துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா மூஞ்சியை தொங்க போட்டு வராரு. மொத்தமாக சிஎஸ்கே டீம் தொங்கிடுது. ஓகேவா? பிபிகேஸ்க்கு எதிராக இவரால் பிசிறு தட்டி இருக்குங்க. அந்த முதல் ஓவரில் தேஷ்பாண்டே 2 விக்கெட் மட்டும் எடுக்கலைன்னா நம்ம எல்லாருக்கும் பிளே ஆஃப் விட்டு வெளியே போயிருப்போம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே கதறிக்கிட்டு இருந்திருப்போம். ஓகேவா? இந்த நிலையில அதாவது இவர் தான் ஒரு மிகப்பெரிய சனின்னு வைங்களேன். இந்த சனிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அதாவது மிட்சல் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது ஓப்பனிங் வந்துட்டு சென்னை அணிக்கு கரெக்டாக ஆப்டா இருந்ததுன்னா பிளே ஆஃப் இனிமே வந்துட்டு பிளே ஆஃப் சிஎஸ்கே போயிட்டாங்க. ஆனால் முதல் 2 பிளேஸ் பிடிக்கணும். முதல் 2 பிளேஸ் போகிறது மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. ஏன்னா குவாலிஃபயர் 1ல தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிச்சு வராங்க இல்லையா, அவங்க குவாலிஃபயர் 2ல வருவாங்க. அவங்களோட சந்திச்சு நம்ம ஃபைனல் போகலாம். ஃபைனல் போக 2 வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடக்கம் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ பிபிகேஸ்க்கு எதிராக பவுலிங் தொடக்கம் சிறப்பாக இருந்ததுங்க. நம்ம சென்னை பவுலர்ஸ் வந்துட்டு சிறப்பாக விக்கெட் எடுத்தாங்க. சான்னர் முதல் ஓவரில் 2 ரன் கொடுத்தாரு. இவர் அடுத்த ஓவரில் 2 விக்கெட் எடுத்தார் தேஷ்பாண்டே சார். அதனால நம்ம மேட்ச்குள்ளே வந்துட்டோம். ஓகேவா? இதை தாங்க ஆள சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வந்துட்டு ஓவரால் கால்குலேட் பண்ணி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு பதிலாக வந்துட்டு Rachin ravindra தொடக்க வீரராக இறங்கலாம். ஏன்னா ராச்சின் ரவீந்திராவும் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் வார்ம் அப்ல அதிக நேரம் பிளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மிட்சலும் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா, டெஃபினட்டாக அதாவது dhoni கேப்டன்சி பண்றாரு. அதான் நான் ஆரம்பத்தில் ஒரு வைப் கொடுத்தேன். dhoni கேப்டன் பண்ணால் சில தனித்துவமான முடிவு இருக்குங்க. அவர் தொடக்க வீரரை மட்டும் மாற்றவே மாட்டார். இந்த ருதுராஜ் கெய்க்வாட் தான் மாற்றிக்கிட்டே இருக்காரு. ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் சிறந்த கேப்டன். அவரை கண்ட்ரோல் பண்ணுறது வந்துட்டு நம்ம ஃபிளமிங் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா பிபிகேஸ்க்கு எதிரான மேட்ச்லேயே இம்பாக்ட் பிளேயரில் மீண்டும் சமீர் ரிஸ்வி இறக்கி கோளாறு பண்ணியிருப்பானுங்க. பட் அதை சூப்பராக கட் பண்ணி சர்துல் தாக்கூரை இறக்கி விட்டாரு. இம்பாக்ட் பிளேயராக சிம்ரத் சிங்கை இறக்கி விட்டாரு. ஒரு கல்லில் 2 மாங்க அடிச்சாருங்க. dhoniயோட அந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் கேப்டன்சி என்று தான் சொல்லணும். இந்த நிலையில வந்துட்டு dhoni எப்போதுமே ஒரு சீசன் முடிகிற வரை அந்த ஓப்பனிங் காம்போவை மாற்ற மாட்டார். மாற்றினதா வரலாறே கிடையாதுங்க. 2020 தான் மேட்ச் கையை விட்டு போனதுக்கப்புறம், அதாவது பிளே ஆஃப் தகுதி பெறல, அப்பதான் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொண்டு வந்தார். ஓகே, இந்த நிலையில அதாவது ராச்சின் ரவீந்திராவுக்கு மீண்டும் வாய்ப்பு போயிருக்கு. எப்போதுமே ஃபாரின் பிளேயர் ஓப்பன் இறங்குறதுல தாங்க இவர் விரும்புவார் MS Dhoni. Rachin ரவீந்திராவும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தொடக்க வீரர் இறங்க போறாங்க. ஓகே ப்ரோ, அப்ப வீணா போன ரஹானேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் இறங்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சிம்ரத் சிங் வந்துட்டு இம்பாக்ட் பிளேயராக தானே வந்தார். அவரை வந்துட்டு மெயின் பவுலராக, அதாவது பிளேயிங் லெவலில் யூஸ் பண்ண போறாங்க. அப்போ பேட்ஸ்மேன் வேணுமே ப்ரோன்னு கேட்டிங்கன்னா பேட்ஸ்மேனே தேவையில்லைங்க. சென்னை டீமுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. பேட்ஸ்மேன் வந்துட்டு குறைச்சலே கிடையாது. ஆனால் அங்கே தான் ஒரு பிரில்லியன் மூவ் பண்ணியிருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரில், அதாவது பேட்டிங்கார டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆகும் பட்சத்தில் சமீர் ரஸ்வி அப்படின்னா சாய்க் ரசீத் இந்த மாதிரி பேட்ஸ்மேன்களை வந்துட்டு யூஸ் பண்ண போகிறாங்களாமா. இதுதான் ஜிடிக்கு எதிராக வேற லெவல் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காருங்க நம்ம எம்எஸ் dhoni. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது மிட்சலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர், அதாவது மிட்சலை ட்ரா பண்ணிட்டு Rachin ravindra தொடக்க வீரர் இறங்க போறாரு. செம்ம பிளேயருங்க, அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும். அங்கே மிஸ் பண்ணாரு. ஆனால் இப்போ dhoni கேப்டன்சியை கையில் எடுத்துட்டாரு. ஏன்னா பிளே ஆஃப் ரேஸ் முக்கியம் அண்டு ஃபைனல் போகணும், ஓகேவா. இதனால போன மேட்ச் கேப்டன் பண்ணதே எம்எஸ் dhoni தான். அது குறித்து சாம் கரன் அண்டு ஹர்ஷால் பட்டேலே பேசியிருக்காங்க. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டுமே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஜடேஜா 3 விக்கெட் எடுத்தார் இல்லையா, அந்த 3 விக்கெட்டையுமே சொல்லி ஃபீல்டை செட் பண்ணி ஜடேஜா நீ வேகமாக போடாத ஒரு சிக்னல் கொடுத்து தான் அங்கே அந்த 3 விக்கெட் எடுத்தார் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில். அதனால தான் இந்த அவார்டு எனக்கு தகுதியானதாக இருக்காதுன்னு ஒரு வேற லெவல் செயல் பண்ணியிருக்காரு ஜடேஜா. அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இந்த நிலையில் இப்போ dhoni மீண்டும் கேப்டன்சியை எடுத்த பிறகு, அதாவது நிழலா ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு ஒரு உப்புக்கு சப்பா ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டனாக இருப்பாருங்க. ஆனால் நிஜ கேப்டனா நம்ம எம்எஸ் dhoni தான் ஆன் the கிரவுண்டில் செயல்பட போறாரு. இந்த நிலையில மிட்சலை உட்கார வச்சுக்கிட்டு சூழல் புரிஞ்சு அவரே நான் பெஞ்சில் இருக்கேன்னு சொல்லியிருக்காருங்க. Rachin ravindra தொடக்க வீரர் இறங்க போறாங்க. அண்ட் ரஹானேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சிம்ரத் சிங் வந்துட்டு பிளேயிங் லெவலில் ஆட போறாருங்க. அண்டு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனுக்கு இம்பாக்ட் பிளேயரில் யூஸ் பண்ண போறாங்க. இதுதான் ஜிடிக்கு எதிரான தியரி மட்டும் இல்லாமல் இனி play off race and final வர இதுதான் ஃபைனல் தியரி என்றும் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, என்றைக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் கேப்டன் பண்ணும்போது எக்ஸலண்டாக இருக்கும்னு. அதை நம்ம தலை dhoni மீண்டும் நிரூபிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இனிமேல் சிஎஸ்கே டீமை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அண்ட் அந்த ரஹானே தத்திரியம் பிடிச்ச வெளியே போனாலே சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் பிரைட்னஸாக வந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை தான் நீண்ட பிரேக் பிறகு எம்எஸ் dhoni பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.